அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிலாசத்து பற்பத்தின் மருத்துவ பயன்கள் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். சிலாசத்து பற்பம் சித்த மருத்துவத்தில் பல நோய்களை சரி செய்கிறது. சித்த மருத்துவத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. சிலாசத்தை சுத்தம் செய்து புடம் போட்டு பற்பமாக செய்ய வேண்டும். இந்த பற்பம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சிலாசத்து பற்பம் பற்றி அகத்திய சித்தர், புலிப்பாணி சித்தர் போன்ற பல சித்தர்கள் கூறியுள்ளார்கள். சிலாசத்து பற்பத்தை 500 மில்லிகிராம் அளவு எடுத்து வெண்ணெயில் கலந்து காலை மாலை என இருவேளை உண்ணலாம். உடல் சூடு மிகுந்தவர்கள் அனுபானமாக இளநீரில் கலந்தும் அருந்தலாம். நல்ல பலன் கிடைக்கும். சிலாசத்து பற்பத்தை வெண்ணெயில் சேர்த்து சாப்பிட்டு வர 27 விதமான மேக நோய்களும் சரியாகும் என சித்தர்கள் கூறுகிறார்கள். உடல் சூடு தணியும், இரத்த மூலம் குணமாகும், அக்னி மந்தம் சரியாகும், வெள்ளை வெட்டை நோய்கள் குணமாகும், இரத்த பேதி சரியாகும், மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற வலிகள் பறந்தோடும், எலும்பு முறிவை கூட சரி செய்யும் தன்மை இந்த சிலாசத்து பற்பத்திற்கு உண்டு. செரிமான கோளாறுகளை சரி செய்யும் தன்மையும் சிலாசத்திற்கு உண்டு. கல்லடைப்பை சரி செய்யும். மேலும் சிறுநீர் கட்டு, சிறுநீர் சரியாக செல்லாமல் இருத்தலை உடைத்து சிறுநீரை வெளியேற்றும். வயிற்றை குளுமைப்படுத்தி அல்சரை சரி செய்யும் தன்மையும் இந்த சிலாசத்து பற்பத்திற்கு உள்ளது. மூல நோய்களை சரி செய்கிறது. பித்த நோய்களை சரி செய்கிறது. உடல் முழுவதும் ஏற்படும் எரிச்சலை சரி செய்து உடலை குளுமைப்படுத்துகிறது. கண்களை குளுமைப்படுத்துகிறது. நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சலை சரி செய்கிறது. சில நபர்களுக்கு சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படும் வலியை சரி செய்யும் தன்மையும் இந்த சிலாசத்து பற்பத்திற்கு உண்டு. பித்த மயக்கத்தை சரி செய்யும். வெள்ளைப்படுதலை சரி செய்யும். நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும். நரம்பு சோர்வு, நரம்பு தொய்வுகளை சரி செய்து கல்லீரல் செயல்பாட்டையும் மேம்படுத்தும். கல்லீரல் நோய்களை சரி செய்து கல்லீரலை பலப்படுத்தும் தன்மையும் சிலாசத்திற்கு உண்டு. தோல் நோய்களை சரி செய்யும். ஆண்மையை பெருக்குகிறது. மேலும் வீரிய குறைபாடு இல்லாதவர்களுக்கு வீரிய சக்தியை அதிகரிக்கும் தன்மையும் இந்த சிலாசத்திற்கு உண்டு. மேலும் சிலாசத்து பற்பம் பிளாஸ்மா, இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மச்சை போன்ற சப்த தாதுக்களின் செயல்பாட்டை தூண்டுகிறது.
சித்த மருத்துவத்தில் இந்த சிலாசத்து பற்பம் விரைப்பு செயலிழப்பு, விந்தணு அதிகரிக்க உதவுகிறது. மேலும் ஆண்மை தன்மை இல்லாத இடத்திலே சரி செய்து பாலியல் ஆசையை தூண்டவும் இந்த சிலாசத்து பற்பம் பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தூக்கத்தில் விந்து வெளியேறுதலை சரி செய்கிறது. மேலும் பல பாலியல் நோய்களை சரி செய்யும் தன்மையும் இந்த சிலாசத்து பற்பத்திற்கு உண்டு. நன்றி, வணக்கம்.